இன்று நாம் பார்க்க போவது ஆண்களுக்கு ஏற்படுகின்ற நரம்பு தளர்ச்சி. நரம்பு பலகீனமாக இருக்கிறதுனால விரைப்புத்தன்மை அப்படின்றதுனா ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் அவங்க அதை சரி செய்வதற்கு இயற்கையாகவும் பக்க விளைவு இல்லாமலும் அதில் ஒரு ஒரு ஸ்பூனை கலந்து நீங்கள் குடிச்சிட்டு வந்துட்டீங்கன்னு வச்சுங்க, அவ்வளோ அற்புதமாக இருக்கும். வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது பிரத்யேகமாக ஆண்களுக்கு நடைமுறையில் ஏற்படுகின்ற நரம்பு தளர்ச்சி மற்றும் அதை சரி செய்வதற்கு இயற்கையாகவும் பக்க விளைவு இல்லாமலும் இருப்பதற்குண்டான ஒரு மருத்துவ முறையை நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். அது வேறு எதுவுமே கிடையாது, கீரை வகையை சார்ந்த ஒரு கீரை தான். இதில் வந்து இரும்பு சத்து மிகவும் நிறையா இருக்குது. உடலுக்கு பலனை பலனை கொடுக்கக்கூடிய நிறைய சக்திகள் வந்து இந்த கீரையில் இருக்குது. இந்த கீரை சாப்பிட்றதுனால அறுபது வயதுலேருந்து எழுபது வயது உள்ளவங்க கூட கம்பு இல்லாமல் நடப்பாங்க அப்படின்ற ஒரு பழமொழியும் இதில் இருக்குது. இந்த கீரைக்கு வந்து மிகவும் பிரத்யேகமாக சொல்லக்கூடிய என்ன என்ன விஷயம் அப்படின்னா, இது வந்து இரத்தத்தை சுத்தப்படுத்துவதற்கும் இரத்தத்தில் உள்ள அணுக்களை வீரியப்படுத்துவதற்கும் இந்த கீரை நல்லாயிருக்கும். வேற ஒன்றுமே கிடையாது. இந்த கீரை வந்து முருங்கைக்கீரை தான். இந்த முருங்கைக்கீரையை எப்படி பயன்படுத்தணும், மருத்துவ ரீதியாக மருத்துவ முறைப்படி இதை எப்படி நம்ம உடலுக்கு தேவையா, நம்ம உடலுக்கு எப்படி எடுத்துக்கணும் அப்படின்றது மட்டும் நம்ம இப்போ நம்ம பார்க்குறோம். முதல்ல வந்து ஆண்களுக்கு ஐம்பது வயதிற்கு மேல் உள்ளவங்களுக்கு, டயபெட்டிக்னு சொல்லக்கூடிய சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு வந்து இது ரொம்பவும் பயனுள்ளதாகவே இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இல்லறத்தில் வந்து இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். மேபி அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கூட அவங்களுக்கு வந்து நரம்பு பலகீனமாக இருக்கிறதுனால விரைப்புத்தன்மை அப்படின்றதுனா ரொம்ப கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் அவங்க மனதளவில் பாதிக்கப்பட்டு இதுக்கு ஒரு இது ஒரு மேட்ரே இல்லை அப்படின்னு சொல்லி மனதளவில் சொல்லிட்டு அப்படியே விட்டுருவாங்க. இது வேணாம், நம்மளுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுருவாங்க. இப்போ அதுக்கு வந்து சில மருந்துகள்லாம் வேற போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வயக்ரா மாதிரி ஆயுர்வேதிக்லேயும் சரி, சித்தாலையும் சரி, அலோபதிக்லேயும் சரி நிறைய மருந்துகள் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த மருந்துலாம் போட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அதுவும் அவங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான், நிரந்தரம் கிடையாது. அவங்களுக்கு அந்த மாத்திரை போட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு டெம்டேஷன் மாதிரி இருக்கும், அதோட அவ்வளோதான். அப்புறம் திருப்பி வந்து எப்போ அவங்களுக்கு தோணுதோ அப்போ அந்த மாத்திரை போட்டால் தான் நல்லாயிருக்கும். அது அடிக்கடி அந்த மாத்திரை போட்டாலும் சரி, அடிக்கடி மாத்திரை போட்டாலும் பக்க விளைவுகளை உண்டாக்கக்கூடிய தன்மைகள்லாம் இதில் ரொம்ப இருக்குது. நம்ம செய்கிறது என்ன பண்ணுறோம் அப்படின்னா, பக்க விளைவு இல்லாமல் இந்த முருங்கைக்கீரையில் ஒரு மருந்து ஆட் பண்ணுறோம். இந்த முருங்கைக்கீரையில் ஒரு மருந்து ஆட் ஒரு ஆட் பண்ணி அந்த மருந்து அது வந்து வாரத்துக்கு மூணு நாள் ரெகுலராகவே வீட்டில் எல்லாரும் சாப்பிட்டுட்டு வந்தால் இது வந்து உடல் உறவுக்குன்னு சொல்லக்கூடிய இல்லறத்துக்கு மட்டுமே கிடையாது, நரம்பை வலுப்படுத்தவும் செய்யும், நரம்புக்கு வந்து புத்துணர்ச்சி கொடுக்கும், பிரெயினுக்கு வந்து நல்ல ஒரு போசாக்கு கொடுக்கும், நல்லா தூக்கம் வரும், உடம்புக்கு தேவையான வெள்ளை அணுக்கள் சிவப்பணுக்களை கூட்டக்கூடிய தன்மை இந்த முருங்கைக்கீரைக்கு இருக்குது. இந்த முருங்கைக்கீரையை மருத்துவ முறையில், மருத்துவ ரீதியாக, மருத்துவ குணம் கொண்டு இது எப்படி கொண்டு வந்தால் இன்னமும் கொஞ்சம் எஃபெக்ட் இருக்கும். முருங்கைக்கீரைக்கு ஒரு ஐம்பது பர்சன்ட் எஃபெக்ட் இருக்குது அப்படின்னா இந்த மருந்துகளை சேர்க்கும் போது கண்டிப்பாக நூறு பர்சன்ட் இருந்து நூற்றி பத்து பர்சன்ட் வரைக்கும் அதோடைய வீரியத்தன்மை கூடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதில் நிறையா இருக்குது. இதில் ஒரு சின்ன ஆயுர்வேதிக் முறையில் உள்ள மருந்து இது வந்து ஆட் பண்ண போகிறோம். அது நான் இப்போ என்னன்னு சொல்கிறேன். இந்த முருங்கைக்கீரை எப்பயும் போல நம்ம வந்து அதை உருவிட்டு, இல்லை மொத்தமாக சமூலம்னு சொல்லுவாங்க, அதுமாதிரி மொத்தமாக கட் பண்ணி போட்டு வேக வச்சு குடித்தாலும் சரி, இல்லை இலையாக எடுத்து அந்த முருங்கை இலையாக எடுத்து அதை கொதிக்க வச்சு அதில் எப்பயும் போல மாதிரி ஜீரகம், அப்புறம் மிளகு இதெல்லாம் போடுவாங்க. அதெல்லாம் போட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி தக்காளி பழம் போட்டு இது ஒரு சூப்பு மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்க. அதுவுமே நல்லா எஃபெக்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். ஆனால் இந்த நான் சொல்லக்கூடிய இந்த உணர்ச்சிகளை கூட்டக்கூடிய தன்மை ஐம்பது வயதுக்கு மேல் உள்ளவங்களுக்கு, சர்க்கரை குறைபாடு உள்ளவங்களுக்கு, சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஆண்களுக்கு என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடையில் அமுக்ரா சூரணம் அப்படின்னு ஒரு சூரணம் இருக்கும். அந்த சூரணத்தை வாங்கிக்கிட்டு ஒரு ஸ்பூன் முருங்கை சாறு சூப்பு ரெடி பண்ணியிருக்கோம்ல, அதில் ஒரு ஒரு ஸ்பூனை கலந்து நீங்கள் குடிச்சிட்டு வந்துட்டீங்கன்னு வச்சுங்க, அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இவ்வளோதான் இந்த முருங்கைச்சாறு ப்ளஸ் இந்த அஸ்வகந்தா சூரணம், அப்படி இல்லை அமுக்ரா சூரணம், ரெண்டில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அமுக்ரா சூரணம் சேர்த்துக்கலாம், அமுக்ரா கிழங்குடைய சூரணம் சேர்த்துக்கலாம், அஸ்வகந்தா சூரணம் சேர்த்துக்கலாம். ஆனால் இப்போ நம்ம வந்து சித்த மருத்துவத்தில் சொல்கிறதுனால அஸ்வகந்தாவுக்கு பதிலாக நீங்கள் அமுக்ரா எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அமுக்ரா கிழங்கு நல்லா வேக வச்சு நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம். இது முடியாத பட்சத்துக்கு எதுக்காவது ஒரு நாள் வாரத்துக்கு முன்னால் சாப்பிட்றதுக்கு இது என்னத்தை ப்ரிப்பேர் பண்ணுறதுன்ற மாதிரி ஒரு நல்ல தரமான கம்பெனியில் நிறைய கம்பெனிகள் இருக்குது. அந்த நரமான தரமான கம்பெனிகளை அமுக்ரா சூரணம் வாங்கிட்டு நம்முடைய முருங்கை இலை சாறில், முருங்கை சூப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய முருங்கை சூப்பில் ஒரு ஸ்பூன் கலந்து காலையில் பதினோரு மணி வாக்கில் ஒரு ட்ரிப் சாப்பிட்ருங்க. முடிஞ்சால் சாயந்தரம் டீ சாப்பிட்றதுக்கு பதில் இதை மட்டும் ஒரு ஜூஸ் சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா, இந்த ரெண்டு டைம் சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னா பிளட்லுடைய இம்ப்ரூவ்மெண்ட் கூடும். உங்களுக்கு வந்து இந்த செக்ஸுவல் கிளாண்ட்டை கொஞ்சம் ஆக்டிவேட் ஆகி உங்களுக்கு விரைப்புத்தன்மை கூடுறதுக்கு வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது. உங்களுக்கு இல்லறத்தில் இருக்கிறதுக்கு நல்ல ஒரு சுகம் கிடைக்கும். இந்த இது ஏற்கனவே சொல்லுவாங்க, எல்லாருமே சொல்லுவாங்க, வெறும் அமுக்ராலும் சாப்பிட்டாலும் அஸ்வகந்தா சாப்பிட்டாலும் சும்மாவே சாப்பிட்டா நல்லா தானே இருக்கும், இது எதுக்கு முருங்கை ஜூஸில் சாப்பிடணும் அப்படின்னு இருக்கிறதுக்கு ஒரு வித்தியாசம் இருக்குது. இது இல்லத்தில் நல்லபடியாக திருப்திகரமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க எவ்வளவோ கண்ட கண்ட மாத்திரைனா வாங்கி சாப்பிட்றதுக்கு பதிலாக இது வந்து ஒரு நேச்சுரலாக பண்ணுற ஒரு முருங்கை இலையில் வந்து அமுக்ரா சூரணமோ இல்லை அஸ்வகந்தா சூரணமோ ரெண்டில் ஏதாவது ஒன்று சேர்த்து கலங்கி சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பக்க விளைவு இல்லாத ஒரு பலனை நீங்கள் அனுபவிக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, இன்றைக்கி சாப்பிட்டு இன்றைக்கி உங்களால் திருப்திகரமாக இருக்க முடியுமா அப்படின்னா முடியும். இருந்தாலும் ஏஜ் ஃபேக்டர்னு இருக்குல்ல, வயது வரம்புன்னு ஒன்று இருக்குல்ல, அதனால நம்ம உடம்புக்கு அது தேவைப்படுறதை எடுத்துக்கிட்டு தான் அந்த மாதிரி கொடுக்கும். அதனால ஒரு மூணு நாள், வாரத்துக்கு மூணு நாள், திங்கள் புதன் வெள்ளி வச்சுட்டு நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வந்து நீங்கள் இல்லறம் இருக்கிறதுக்கு ஐடியா பண்ணீங்க அப்படின்னா இந்த மூணு நாள் பண்ணீங்கன்னா அன்றைக்கி நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம வந்து நம்ம கிளினிக்கில், அதாவது நம்ம ஒரு ஆராய்ச்சி மையத்தில் நம்மளுடைய கிளினிக்கில் அது வந்து ட்ரையல் பண்ண ஒரு விஷயம். அதனால தான் இவ்வளோ நம்ம தெளிவாக சொல்லிகிட்டு இருக்கோம். இது ரொம்ப ஒரு பக்குவமான இது, ரொம்ப எல்லாருக்கும் தேவையானது, எந்த விளை பக்க விளைவுமே இல்லாத ஒரு அருமையான remedy, அருமையான ஒரு தீர்வை கொடுக்கக்கூடிய விஷயம் இது. இப்போ யாருக்கும் சிலவங்க வந்து இந்த இல்லறம் சொல்லவும் மாட்டாங்க. ஐம்பது வயசில் இருக்கிறவங்க, அறுபது ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு உள்ளவங்க வந்து இதை சொல்ல மாட்டாங்க. அறுபது வயசுக்கு மேலே உள்ளது அவங்களுக்கு அந்த அந்த மென்டாலிட்டி மாறிடும். இருந்தாலும் அதுலேயும் விருப்பம் உள்ளவர்கள் இதை எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். டாக்டருடைய அட்வைஸ் என்ன அப்படின்னா, இல்லறம் எப்பப்போ உங்களுக்கு தோணுதோ அப்பப்போ இல்லறம் இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயம், ஹார்ட்டுக்கு நல்லதுன்னு சொல்லி நிறைய விஷயங்கள்லாம் பேசியிருக்கோம், நிறைய விஷயங்கள் எதுலேயும் நம்ம சொல்லியிருக்கோம். இருந்தாலும் இந்த மாதிரி சமயத்தில் சிலவங்களுக்கு நம்மளுக்கு வந்து இல்லறத்தில் சரியான ஈடுபாடு இல்லை, இல்லறம் நம்மளுக்கு இன்ட்ரெஸ்டாக இல்லாமல் இருக்குது, இல்லறம் நம்மளுக்கு வந்து சரியான திருப்திகரமாக இல்லாமல் இருக்குது அப்படின்னு நினச்சி இருக்கிறவங்க வேறு விதமான மாத்திரை, அதாவது உணர்ச்சிகளை ஊட்டக்கூடிய தன்மை கொண்ட மாத்திரைகளை சாப்பிடுவதற்கு பதிலாக முருங்கை இலை ப்ளஸ் அமுக்ரா சூரணம் கலந்த ஒரு சூப்புன்னு தான் சொல்லணும். இந்த சூப்பை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். எந்தவித மருந்தும் இல்லாமல் எந்தவித மாத்திரையும் இல்லாமல் இது ஒன்றே உங்களுக்கு நல்ல ஒரு வித்தியாசமாக இருக்கும். இல்லை பரவாயில்ல நம்மளுக்கு இல்லறம்னா வேணாம் அப்படின்னாலும் உடம்பு உங்களுக்கு நல்லா ஆக்டிவாக இருக்கும், சுறுசுறுப்பு இருக்கும், கால் வலி, கை வலி, முதுகு வலி இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்காது. அது மட்டுமே இல்லாமல் ரொம்ப ரொம்ப தூரமாக எங்கேயாவது போயிட்டு வர்றீங்க, ரொம்ப ஒர்க்காக இருக்கீங்க, ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா கூட இதை நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து மருத்துவ முறையில் தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம வந்து அஸ்வகந்தாவோ இல்லை அமுக்ராவோ சேர்க்கும் போது இது மருத்துவ குணத்துக்கு கண்டிப்பாக வந்துடும். ஆனால் இந்த மருத்துவ குணம் இருக்கிறதுனால நம்மளுக்கு இது பக்க விளைவு வருமா அப்படின்னா கண்டிப்பாக பக்க விளைவே இருக்காது. இந்த மாதிரி இல்லறத்தில் குறைபாடு உள்ளவங்க, இல்லறத்தில் வந்து சரியான உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்க இரண்டு முறை காலையும் நைட்டும் சாப்பிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். ரெண்டாவது டெய்லி கூட சாப்பிட்டா கூட அது ஒன்றும் செய்யாது, நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். சிலவங்களுக்கு வந்து இந்த அயன் கண்டென்ட் கூட இருக்கிறனால மோஷன் மட்டும் கொஞ்சம் அடிக்கடி போகிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. இது எவ்வளோக்கு எவ்வளவு அருமையாக வேலை பார்க்குதோ அந்த அளவுக்கும் பக்க விளைவு இல்லாமல் உடம்பை பாதுகாக்கக்கூடிய ஒரு அருமையான விஷயத்தை வந்து இது நடத்திக்கிட்டு தான் இருக்கும். ஆகையால் இந்த முருங்கைக்கீரை மற்றும் அமுக்ரா சூர்ணத்தை பயன்படுத்தி வாழ்வில் நலம் பெறுவோம். நன்றி, வணக்கம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.